அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு தகவல் தொடர் 2591. திருக்குர்ஆனில் 33வது சூராவில் 6வது வசனம். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும் வ உலுல் அர்ஹாமி பஅதுஹும் அவுலா பி பஅதின் ஃபி கிதாபில்லாஹி மினல் முஃமினீன வல் முஹாஜிரீன இல்லா அன் தஃஅலு இலா அவுலியாயிக்கும் மஅரூஃபா கான தாலிக ஃபில் கிதாபி மஸ்தூரா. இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உயிர்களை விட நபிதான் முதன்மையானவர். அவருடைய துணைவியர் அவர்களுக்கு அன்னையர். மற்ற இறை நம்பிக்கையாளர்களையும் புலம்பெயர்ந்தவர்களையும் விட உறவினர்களை வாரிசுரிமை பெறுவதில் ஒருவருக்கு ஒருவர் இறைவேதத்தில் உள்ளபடி முன்னுரிமை பெற்றவர்கள். உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஏதேனும் நன்மை செய்தால் தவிர இது நமது பதிவேட்டில் முன்பே எழுதப்பட்டுவிட்டது. தங்களின் உயிரிலும் மேலாக நபி அவர்களை நாம் மதிக்க வேண்டும். தமது சுய விருப்பங்களை ஒதுக்கிவிட்டு நபியின் தீர்ப்பையே தலையானதாக இருக்க வேண்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சமுதாயத்தார் மீது கொண்டுள்ள பரிவையும் சமூகத்தின் நலன் மீது அவர்களுக்கு இருக்கும் அக்கறையையும் ரப்புல் ஆலமீன் அறிந்தே உள்ளான். இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்கள் தம் உயிரை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே முதன்மையானவராக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இறை நம்பிக்கையாளர்கள் தமக்காக தாமே ஒன்றை தேர்வு செய்வதை விட நபியவர்களின் தீர்வையே அவர்கள் விஷயத்தில் முன்னுரிமை பெற்றதாகவும் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ்வின் தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, அதாவது அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, உங்களில் ஒருவருக்கு அவரது உயிர், அவரது செல்வம், அவருடைய குழந்தைகள், மற்ற மக்கள் அனைவரையும் விட நான் அதிகம் நேசத்திற்கு உரியவனாக ஆகாதவரை அவர் இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டார். இந்த உலகத்தில் நாம் விரும்பும் அத்தனை பொருட்களை விட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள்தான் முதன்மையான இடத்தில் நாம் வைக்க வேண்டும். அதுதான் ஒரு இறை நம்பிக்கையாளர்களின் முதலாய பண்பு என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயங்கள் புகாரியில் 14வது ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. இன்னொரு ஹதீஸில் வருகிறது, ஒரு தடவை உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், அல்லாஹ்வின் தூதரே, என்னை தவிர உள்ள எல்லாவற்றையும் விட நீங்களே எனக்கு மிக பிரியமானவர்கள் என்று சொன்னார்கள். அதற்கு நபி அவர்கள், இல்லை உமரே, உம்மை விடவும் நானே உமக்கு மிகவும் பிரியமானவராக ஆகாதவரை நீர் உண்மையான இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது அப்படின்னு சொன்னார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை பார்த்து, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இப்போது என்னை விடவும் தாங்களே எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் என்றார். அப்போது நபி அவர்கள், இப்போதுதான் உமரே சரியாக சொன்னீர்கள் என்று சொன்னார்கள்.
இதனாலே இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உயிர்களை விட நபிதான் முதன்மையானவர் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். இன்னொரு ஹதீஸில் வருகிறது, எந்த ஒரு இறை நம்பிக்கையாளர்களுக்கும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நானே மக்களில் மிக நெருக்கமானவன். நீங்கள் விரும்பினால் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உயிர்களை விட நபிதான் முதன்மையானவர் என்ற இந்த திருவசனத்தை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அவருடைய துணைவியர் அவர்களுக்கு அன்னையர் ஆவார் என்று இந்த வசனத்தின் அடுத்த பகுதியில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நபியவர்களுக்கு பின் அவர்களின் மனைவியர்களை யாரும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்பதில் அவர்களிடம் கண்ணியத்தோடும் மரியாதையோடும் சங்கையோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்கள் அன்னையரை போன்றவர்கள் நபியின் மனைவியர்கள். ஆனாலும் அவர்களோடு தனித்திருப்பது கூடாது. அதே நேரத்தில் மணந்து கொள்ளக்கூடாது என்ற இந்த தடை நபியவர்களின் மனைவியர்களை தவிர்த்து அவர்களின் மனைவியர்களின் மகள்களுக்கோ சகோதரிகளுக்கோ பொருந்தாது. இது அறிஞர்களின் அனைவர்களின் ஒருமித்த கருத்தாகும். இந்த வசனத்தின் அடுத்த பகுதியில் மற்ற இறை நம்பிக்கையாளர்களையும் புலம் பெயர்ந்தவர்களையும் விட உறவினர்களே வாரிசுரிமை பெறுவதில் ஒருவருக்கு ஒருவர் இறைவேதத்தில் உள்ளபடி இறை சட்டப்படி முன்னுரிமை பெற்றவர்கள். வாரிசுரிமை பெறுவதற்கு புலம்பெயர்ந்தவர்களையும் அன்சாரிகளையும் விட உறவினர்களே ஒருவருக்கு ஒருவர் மிகவும் உரிமை படைத்தவர்கள். இந்த வசனம் அருளப்பெறுவதற்கு முன்னர் நட்புறவு ஒப்பந்தம், சகோதரத்துவம் ஆகியவற்றால் வாரிசுரிமை பெறும் நடைமுறை அந்த மக்களிடத்திலே இருந்து வந்தது. அதை ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலம் காலாவதியாக்கி விட்டான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இஸ்லாத்தின் தொடக்கத்தில் அன்சாரி ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கு அவருடைய உறவினர்களோ சொந்தக்காரர்களோ யாரும் வாரிசாக மாட்டார்கள். மாறாக புலம்பெயர்ந்து வந்த நபித்தோழர்களில் ஒருவரே அவருக்கு வாரிசாவார். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவர்களுக்கு இடையே ஏற்படுத்தியிருந்த சகோதரத்துவ